சென்னையில் பிரிட்டோ லாரன்ஸ் சேவியர் என்பவர் என்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி முப்பத்தொன்று வயதுடைய பெண் என்னை ஏமாற்றிவிட்டார் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது.
என் பேர் வந்து பிரிட்டோ லாரன்ஸ் சேவியர். நான் சிங்கப்பூர்ல வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிடுச்சு. அப்போ விவாகரத்தான அந்த ஏன்னா கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு மாதம் தான் நான் அந்த பொண்ணு கூட இருந்தேன். அதுக்கப்புறம் விவாகரத்து ஆயிடுச்சு. விவாகரத்து ஆகிட்டு நான் மறுபடியும் சிங்கப்பூருக்கு போயிட்டேன். போயிட்டு சிங்கப்பூர்ல வந்து இந்த கல்யாணம் ஆகி விவாகரத்தானதுனால கொஞ்சம் மனநிலைமை கொஞ்சம் இது சரியில்லை. கொஞ்சம் அப்பப்போ கிளப்புக்கு போவேன். கிளப்புக்கு போகிறப்ப பிரீத்தின்றவங்க எனக்கு பழக்கம். அவங்க வந்து எனக்கு வந்து அவங்களே ஃபோன் பண்ணி பேசி இந்த மாதிரி வாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல வந்து நான் அவங்களுக்கு வந்து ஃபுல்லா எதுவுமே குடி கொடுக்காம தான் போய்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் டெய்லியும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் விடாப்படியா ஃபோன் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லி என்னை வந்து ஆசை வார்த்தை கூறி இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் உங்களை, எனக்கு உங்க ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணிக்குவேன், ஆனா என் வீட்டுல இருக்க குடும்ப கஷ்டத்தினாலையும் எனக்கு ஏற்கனவே ஒரு பாய் ஃப்ரெண்டு ரிக்சன் ஒருத்தன் இருந்தான், அவன் பண்ண டார்ச்சர்னாலையும் தான் நான் வந்து சிங்கப்பூருக்கு வந்தேன், இந்த வேலைக்கே நான் வந்தேன், என்னால் இங்க இருக்க முடியல அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப வற்புறுத்துனாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேனாக்க, அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வந்து கிளப்புல இருந்து என்னை வெளியே கூட்டு போங்க, இங்க என்னால இருக்கவே முடியாதுன்னு சொன்னனால நான் அவங்க வற்புறுத்துறதுனால கிளப்பு ஓனர்கிட்ட பேசி எண்பதாயிரம் வெள்ளி சிங்கப்பூர் காசு அந்த கிளப்பு ஓனர்கிட்ட கொடுத்து என் வீட்டுக்கு நான் கூட்டு போறேன்.
எவ்வளோ காசு இந்திய காசு?
இந்தியன் ருபீஸ்க்கு வந்து எழுபது லட்ச ரூபா கட்டுறேன். எழுபது லட்ச ரூபா கட்டி நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன். சிங்கப்பூர்ல எனக்கு சொந்த எனக்கு என் வீட்டுக்கு வந்து நாலு மாசம் என் கூட இருந்தாங்க. நாலு மாசம் இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கனாக்க, எங்க வீட்டுல வந்து நானு, அம்மா, தம்பி மூணு பேர் தான். தம்பி வேலைக்கு போக மாட்டான், அவன் வீட்டுல சும்மா தான் இருக்கான். அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி சின்ன வயசுலயே வேற இடத்துல போய் செட்டில் ஆயிட்டாரு. குடும்பத்தை நான் தான் பாக்குறேன், வீட்டுல ரொம்ப கஷ்டம், வருமானத்துக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் அவங்க என்னன்னாக்கா, என் வீட்டுல இருக்கிறப்ப வீட்டு செலவுக்கு காசு வேணும், காசு வேணும், காசு வேணும்னு சொல்லி மாசம் எப்படியும் அஞ்சு லட்ச ரூபாயில இருந்து பத்து லட்ச ரூபாய் என்கிட்ட வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த வீட்டை மட்டும் கட்டி முடிச்சிட்டேனாக்க நான் சிங்கப்பூர்லயே வந்து உங்க கூட செட்டில் ஆயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சிங்கப்பூர்ல வந்து செட்டில் ஆகுறதுக்கு எதுக்கு நான் உனக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்கு, எனக்கு எங்க அம்மாவும் என் தம்பியும் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது, அவங்க ரோட்டை விட்டுட்டு வர முடியாதுன்றாங்க. அவங்க சொன்னதுனால, அவங்க வற்புறுத்துனதுனால, சரி நம்ம கூட கல்யாணம் பண்ணிட்டு இருக்க போற பொண்ணு தானே, சிங்கப்பூர்ல தானே இருக்க போறாங்க, இங்க ஊர்ல தான் அவங்க அம்மா அவங்க தம்பியை மட்டும் தானே, சரி அப்படின்ட்டு வீட்டுக்கு இடம் வாங்கி கொடுத்து, வீடு கட்டி கொடுத்து, அது மட்டும் இல்லாம செலவுக்கு காசு கொடுத்து, ரெண்டு காரு வாங்கி கொடுத்து, கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியில இருந்து மூணு கோடி ரூபா வரைக்கும் அவங்களுக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் மே இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு அனுப்புன காசு, அவங்களுக்கு வாங்கி கொடுத்த பொருள், நகை மட்டுமே கிட்டத்தட்ட எண்பது பவுன்ல இருந்து நூத்தி இருபது பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்கேன். லக்ஸரி பேக்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாமே பிராண்டட் பிராண்டட் பிராண்டட். ஆனா இவங்க என்னன்னா என் கூட இருக்கும்போது பல நபர்களோட தொடர்பு வச்சிருந்திருக்காங்க. அது எனக்கு சுத்தமா தெரியல. என்னைய சுத் ஃபுல்லா பணத்துக்காகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு இப்ப ரீசெண்டா தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம கிளப்பு வாழ்க்கையே வேண்டாம், நீ கிளப்புக்கே போக கூடாதுன்னு சொல்லித்தான் அவங்க வந்து என்னை வந்து வெளியே இருந்து கூட்டு கிளப்புல இருந்து காசு கட்டி கூட்டு வந்தாங்க. ஆனா சிங்கப்பூர்ல அவங்களால முதல் நாலு மாசம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் விசா எக்ஸ்டென்ஷன் கிடைக்கல. இந்தியா வந்தாங்க. இந்தியா வந்து எந்த பையன் கூட என்கிட்ட பிரச்சனைன்னு சொன்னாங்களோ அந்த பையன் கூடயே ரெண்டு மாசம் அவங்க என்கிட்ட சிங்கப்பூர்ல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருந்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மா அப்பா வந்து இவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்த்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிருக்கு. ஆனா எனக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசம் சிங்கப்பூர்ல இருந்து வந்தாங்க. ஏப்ரல் மாசம் அந்த பையன் ரெண்டாம் தேதி கனடா வேலைக்காக போறான். அவன் கூட ஏர்போர்ட் போனது ஃபுல் இவங்க இவங்க கூட போயிருக்காங்க. எனக்கு சுத்தமா இதெல்லாம் மறைச்சிட்டாங்க. ஏப்ரல் மாசம் இங்க இந்தியால இருந்து அந்த பையன் போன உடனே என்னைய ஃபோர்ஸ் பண்ணி மறுபடியும் விசா போட சொல்றாங்க. போட சொல்லிட்டு மே மாசம் சிங்கப்பூருக்கு வராங்க. சிங்கப்பூர் வந்து என் கூட மறுபடியும் மூணு மாசம் இருக்காங்க. மூணு மாசம் இருந்துட்டு விசா டிக்கெட்டு நான் தான் போட்டேன், விசா எல்லாமே நான் தான் போட்டேன், ஆதாரம் எல்லாமே இருக்குது.
விசா யார் காசுல போட்டது? டிக்கெட் டிக்கெட் யார் போட்டது? ஆதாரங்கள்லாம் இருக்கு,
விசா போட்டது, டிக்கெட்டு போட்டது
அதை போட்டு போடு.
எல்லாமே இருக்குது என்கிட்ட. ஆதாரங்கள் எல்லாமே, ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு பணம் அனுப்புனது, வீடு கட்டி கொடுத்தது, வீட்டுக்கான செலவு பார்த்தது, அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு இது பண்ணது எல்லாமே ஆதாரமே எல்லாமே இருக்குது. ஸோ மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாசம் வராங்க. ஜூன் ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கிறாங்க, என் கூட வீட்டுல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விசா முடியுது, அங்க தங்க முடியல. மறுபடியும் நான் சொந்த காசை டிக்கெட்டை போட்டு இந்தியா வராங்க. இந்தியா வந்துட்டு அந்த பையன் கூட தொடர்புல தான் இருந்திருக்காங்க. நான் அந்த பையன் கூட மட்டும் தான் தொடர்புல இருந்தாங்கன்னு பார்த்தாக்க, எனக்கு தெரியாம நான் சிங்கப்பூர்ல வேலையா இருக்கிறப்ப இங்க எனக்கு சென்னையில அவங்க இருக்காங்களா இல்ல எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட பேசும்போதெல்லாம் சென்னையில தான் இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா செப் ஆகஸ்ட் மாசம் வராங்க. செப்டம்பர் மாசம் அக்டோபர் மாசம் துபாய் போயிருக்காங்க கிளப்புக்கு. ஆனா என்கிட்ட சொல்லும் போதெல்லாம் நான் வந்து வீட்டுல தான் இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன், ரிலேட்டிவ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் சிங்கப்பூர்ல இருந்து ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்க வரேன். அவங்க தம்பி இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனால நான் வரேன். வர்றப்ப என்கிட்ட வந்து இந்த மாதிரி தம்பி இறந்துட்டான், செலவுக்கு நான் கடன் வாங்கிட்டேன், இது வாங்கி ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து பதினஞ்சு லட்ச ரூபா இந்த மாதிரி கடன் ஆகி போச்சு தம்பி ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நான் இங்க வந்து அவங்க கையில பதினஞ்சு லட்ச ரூபா காசு கொடுத்து அதற்கான ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குது.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணம் எப்ப பண்ணிக்கலான்ட்டு எங்க அம்மா கேக்குறாங்க. எங்க அம் நான் கொடைக்கானல் கூட்டு கொடைக்கானல் அவங்களும் அவங்க ஃப்ரெண்டு பாமுனியும் வராங்க. என் வீட்டுக்கு வந்து எங்க அம்மாவை மீட் பண்றாங்க, என் தம்பியை மீட் பண்றாங்க. இந்த மாதிரி இப்பதான் என் தம்பி இறந்துட்டான், அதனால ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே நீங்களே வீட்டுல வந்து பேசி கல்யாணம் பேசி முடிச்சிடலாம் ஆண்டி அப்படின்னு எங்க அம்மாவுக்கும் நம்பிக்கை கொடுத்து, என் தம்பிக்கும் நம்பிக்கை கொடுத்து, என் குடும்பம் எல்லாத்துக்குமே தெரியும் இவங்களை சொல்லிட்டு போறாங்க. கொடைக்கானலுக்கு மட்டும் நான் எப்ப இப்ப சிங்கப்பூர்ல இருந்து இங்க வரணும், அவங்க ஃப்ரெண்டு பாமினி, பிரீத்தி இவங்க ரெண்டு பேருமே மூணு டைம் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களே தனியா வந்திருக்காங்க. அதுக்கான டிக்கெட் நான் தான் போட்டிருக்கேன். அதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குது. என் கூட பேசிட்டு இருக்கும்போதே அந்த பையன் ரிக்ஸன்ற பையன் கனடால இருந்துட்டு இவங்க வீட்டுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு போகும்போது என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவன் வந்து அவனுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இடையில வந்து அந்த பையன் வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா இந்த வருஷம் பிப்ரவரி மாசம். இந்த இடப்பட்ட நாள்ல துபாய்க்கு எனக்கு தெரியாம ஆறு டைம் போயிட்டு வந்திருக்காங்க. ஆறு டைம் போயிட்டு வந்ததுல பல நபர்களோட தொடர்பு வச்சிருந்திருக்காங்க. அது எல்லாமே எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. அதுக்கான ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாம சென்னையில அவங்க இருந்துகிட்டே தப்பான தொழிலுக்கு போயிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃபும் எவிடன்ஸும் எல்லாமே என்கிட்ட இருக்குது. இப்பதான் தெரியுது. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன், காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணா உன்னைய தான் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவங்க கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபா வரைக்கும் ஏமாந்துருக்காங்க. இவங்களை கிளப்புல இருந்து நான் கூட்டிட்டு வர்றதுக்காக கொடைக்கானல்ல நான் மொதல் ஏன்
நீ ஏமாந்துருக்கிற.
நீங்க ஏமாந்துருக்கீங்க, அவங்க ஏமாந்துருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
நான் ஏமாந்தேன்,
ஏன்னு தப்பு.
நான் நான் தான் ஏமாந்தேன்.
தெளிவா சொல்லுங்க.
கரெக்டா சொல்லு.
இவங்க என்னை கல்யாணம் பண்ணி
ஏமாத்திருக்காங்க.
கல்யாணம் காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை வந்து மூணு கோடி ரூபா வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. இதனால எனக்கு நாலு வருஷம் லைஃப் போச்சு. லைஃப் மட்டும் கிடையாது, எங்க அம்மாட்ட வந்து நான் அங்க பண்ண பிசினஸ் எல்லாத்தையும் வேண்டாம், அவரை வந்து ஆபீஸை மட்டும் பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி என்னோட ரெஸ்டாரண்ட் எல்லாத்தையும் விற்க வச்சாங்க. அதனால எனக்கு வந்து பல கோடி ரூபாய் நஷ்டம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பிரீத்தின்றவங்க தான். அது மட்டும் இல்லாம நான் சிங்கப்பூர்ல இருந்து இந்தியா வந்தேன். மறுபடியும் நான் இந்திய சிங்கப்பூருக்கு போகணும்னா என்னை கல்யாணம் பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்லி எங்க அம்மாட்டையும் பேசி எங்க அம்மா மனசையும் மாத்தி என்னைய தேவையில்லாம ஆறுல இருந்து எட்டு மாசம் வரைக்கும் இங்கேயே உட்கார வச்சு இங்க இங்க இருக்கும் போதும் சரி என்கிட்ட வந்து அக்கௌண்ட்ல மட்டுமே இந்த எட்டு மாசத்துல முப்பது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபாயில இருந்து எண்பது லட்ச ரூபா வரைக்கும் அக்கௌண்ட்ல டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன். என்னைய வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பணத்துக்காக மட்டுமே என்னைய வந்து யூஸ் பண்ணி என் நாலு வருஷ வாழ்க்கையை கெடுத்து, என் வாழ்க்கையை மட்டும் கெடுத்தது இல்லாம என் குடும்பத்தையும் நடுத்தரு கொண்டு வந்துட்டாங்க. இவங்களை வந்து நான் வந்து கிளப்ல இருந்து கூட்டு வரும்போது எழுபது லட்ச ரூபா எண்பது லட்ச ரூபா வந்து சும்மா உடனே யாராலையும் கொடுக்க முடியாது. நான் கொடைக்கானல்ல மொத மொத வாங்கின ப்ராப்பர்ட்டிய வித்து அந்த காசை தான் அவங்களுக்கு கிளப்ல கொடுத்து அவங்க வெளியே கூட்டு வரேன். இது அவங்களுக்கும் நல்லா தெரியும்.
சரி, இது சார்ந்து எதனா புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா? எங்க புகார் கொடுத்துருக்கீங்க?
இது சார்ந்து நான் புகார் கொடுத்துருக்கேன், கமிஷனர் ஆஃபீஸ்ட புகார் கொடுத்துருக்கேன். புகாரோட காப்பி இந்த இருக்குது. அவங்க கமிஷனர் அம்மா என்ன சொன்னாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த தேதியில சார்?
இதுதான் அவங்க போட்டோ. இவங்க தான் பிரீத்தி. இது வந்து அவங்க வந்து அந்த பையன் கூட ஏப்ரல் ரெண்டாம் தேதி, ஜனவரி மாசம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி சிங்கப்பூர்ல என் கூட இருந்துட்டு வந் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் ரெண்டாம் தேதி அவன் கூட ஏர்போர்ட்டு போன இது அந்த வீடியோஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. இது வந்து அவங்க வந்து அந்த கிளப்புக்கு போன இது சாய் சக்தி, இது வந்து அவங்க கிளப்புக்கு போன ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே, அந்த கிளப் ஏஜென்ட்டை பேசினது எல்லாமே. இது வந்து நான் அவங்க வீட்டு ஹெல்ப் பண்ணது, வீடு கட்டி கொடுத்தது,
தலைகீழ காமி.
வீடு கட்டி கொடுத்ததுக்கான சாட்சிகள் ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. இவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டு பேரு பாமினி. இவங்களும் அந்த இவங்க பண்ற தப்புக்கு எல்லாமே இவங்களும் உடந்த இவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரீத்தி வீட்டுல பிரச்சனை, பிரீத்தி இவங்களும் சென்னை தான்.
எந்த ஊருக்காரங்க?
இவங்க சென்னையில வந்து இந்த பிரீத்தி, கீர்த்தின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் இந்த பொண்ணு பேரு பாமினி. இவங்க மூணு பேரும் சேர்ந்துதான் என் பணத்தை வாங்கி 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 நல்லா ஒரு வசதியான வாழ்க்கைக்காக என்னைய வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ அந்த அம்மா தரப்புல என்ன சொல்றாங்க சார்?
அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. எனக்கு வந்து
நீங்க கேட்கலையா?
நான் கேட்டதுக்கு என் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க. நான் வீட்டுக்கு போனேன், போனதுக்கு நான் உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், இது பண்றேன் அது பண்றேன்னு ஆளுங்களை வச்சு மிரட்டுறாங்க என்னைய. அதனால வேற வழி எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நான் கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இப்ப நீதி கேட்டு வந்து நிக்கிறேன்.
எவ்வளவு நாளா பழக்கம் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் பழக்கம்.
நாலு வருஷமா?
நாலு வருஷம் பழக்கம்.
ஏன் முறையா உங்களை நீங்க மேரேஜ் பண்ணல?
அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, வீட்டு எனக்கு ரொம்ப கஷ்டம், எங்க வீட்டுல வந்து என் குடும்பத்தை வந்து செட்டில் பண்ணிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அது கிடையாது. நாலு வருஷமா நீங்க தான் உங்க ஃபேமிலிக்கு உண்டான எல்லா இதுவுமே பண்ணிட்டீங்களா? அப்புறம் பண்ண வேண்டியதானே கல்யாணம்?
அவங்க தான் சொல்றாங்க, கல்யாண பேச்சை எடுத்தாலே தள்ளி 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 ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஃபுல்லா தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்க அப்பா வந்து வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணுவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்க கிறிஸ்டின்னு, வீட்டுல வந்து என்னை வந்து ஒத்துக்க மாட்டாங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, அது நான் வீட்டுல பேசி எப்படியாச்சும் இது பண்றேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாசம் அவன் தம்பி இறக்குறாங்க. இறந்தவன என்ன சொல்றாங்கன்னா, தம்பிக்கு ஒரு வருஷம் காரியம் முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. எங்க அம்மாட்டையும் போன் பண்ணி தம்பி காரியம் முடிஞ்சு நீங்களே வந்து வீட்டுல பேசுங்க ஆண்டி, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தம்பி இறந்து ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. பிப்ரவரி மாசம் எங்க அம்மா போன் பண்ணி கேக்குறாங்க, என்ன அம்மா ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஏன்னாமா வீட்டுல வந்து கேட்கலாமா அப்படின்னு. மார்ச் மாசம் என்ன சொல்றாங்க, வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நாள்ல என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுல வந்து பிரச்சனை பண்றாங்க, நீங்க கிறிஸ்டின்னு, இன்னொன்னு வந்து ஏற்கனவே உங்க பையனுக்கு வந்து விவாகரத்து ஆயிருக்கு, அதனால எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்றாங்க, ரெண்டு மாசம் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு வீட்டுல சமாதானப்படுத்திட்டு பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ஆகஸ்ட் மாசம் வரைக்கும், ஆகஸ்ட் மாசம் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு கார், நிசான் மேக்னெட் ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்கேன். கிரெட்டா என்லைன் ஒரு கார் புக் பண்ணியிருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. கார் வாங்கி டெலிவர் பண்ண காரை எடுக்க போற நேரத்துல என்ன சொல்றாங்கனாக்க, என் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போனை பிளாக் பண்றாங்க. எதுவுமே சொல்லல. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணாக்க அவங்க வந்து இல்ல பிரிட்டோ இது சம்பந்தமா என்கிட்ட பேசாத, அவங்க ஒரு புது புது கதையை சொல்றாங்க. ஆனா எதுவுமே உண்மை கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க காசுக்காக என்னை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப அவங்க வந்து இன்னும் ரெண்டு பேர்த்தோட தொடர்புல இருக்காங்க. அதற்கான எவிடன்ஸும் ப்ரூஃபும் என்கிட்ட இருக்கு.
அந்த வீடு வாங்கி கொடுத்தீங்க, அது யார் பேர்ல இருக்கா?
வீடு வாங்கி கொடுத்தது அவங்க பேர்ல தான் இருக்குது. ஏன்னா நான் என் பேர்ல, ஏன்னா சிங்கப்பூர்ல நான் வேலை பிசினஸ் பண்ணிட்டு இருக்கறனால என்னால அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது.
உங்க பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன்.
இப்போதைக்கு என் பேர்ல இருக்கட்டும், அப்புறமா நம்ம மாத்திக்கலாம் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க.
சிங்கப்பூர் கிரீன் ஓடுறாங்க, கிரீன் கார்டு ஓடுறா சிங்கப்பூர்ல.
புரியல. ஆமா.
இப்போ
சென்னையில பிறந்து வந்தது தானே சென்னையா?
ஸோ பிறந்து வளர்ந்து படிச்சது எல்லாமே கொடைக்கானல். சிங்கப்பூர்ல போய் பிசினஸ் பண்ணி செட்டில் ஆகி.
கிளப்பு கிளப்ல தான் பழக்கமா வராங்க.
ஆமா, என் நம்பருக்கு அவங்க என் நம்பர் எப்படி அவங்களுக்கு போச்சுன்னு தெரியல. என் நம்பர் அவங்க யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வர வச்சது என்னை அவங்க தான்.
கிளப்ல என்னவா இருக்காங்க?
கிளப்ல வந்து அவங்க வந்து டான்சரா இருக்காங்க.
இந்த சிங்கப்பூர்ல எங்க லிட்டில் இந்தியாவா?
சிங்கப்பூர்ல லிட்டில் இந்தியால டன்லப் ஸ்ட்ரீட்ல மின்னலேன்ற கிளப்ல வேலை பார்த்தாங்க.
இப்போ உங்க கூட தனியா இருந்தாங்க.
ஆமா,
அப்போ உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும்.
கெட் டுகெதரா தான் வாழ்ந்துருக்கீங்க.
ஆமா, லிவிங் டுகெதர்ல தான் இருந்தோம். லிவிங் டுகெதர்ல தான் இருந்தோம்.
இப்ப அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க?
அவங்க அம்மா வந்து நான் யாருன்னு கேக்குறாங்க. இப்ப ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நீ யாருப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் அவங்க அம்மா தான் என்னைய வீட்டுக்கு கூட்டு போனாங்க. நான் சமைச்சு கொடுத்தாங்க. அவங்க அம்மா பிரச்சனைய சொல்லி என்கிட்ட காசு கேட்டிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு, அவங்க பாட்டிக்கு, அவங்க அம்மாவுக்கு, அவங்க சித்திக்கு, அவங்க வீட்டுல இருக்க சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும். திடீர்னு இப்ப வந்து பேச்ச மாத்துறாங்க. நீ யாருப்பா, நீ யா ஃப்ரெண்டுன்னு தான் என் பொண்ணு சொல்லுச்சு உன்னைய, இந்த மாதிரி யாரும் சொல்லவே இல்லை. இப்ப வந்து நாங்க எதுவுமே பண்ண அவங்க அம்மா வந்து என் நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க. அவங்க பொண்ணு பிளாக், பிரீத்தின்ற பொண்ணு பிளாக் பண்ணிருச்சு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க. அவங்க சித்தியும் பிளாக் பண்ணிட்டாங்க. இப்ப நான் வந்து யாரோ ரோட்ல போற தேர்ட் பார்ட்டி மாதிரி ட்ரீட் பண்றாங்க என்னைய. வீட்டு பக்கம் போனாக்கா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், மிரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோக்கல் ஏரியா பசங்களை வச்சு மிரட்டுறாங்க.
சென்னையில எங்க இருக்காங்க அவங்க?
சென்னையில வந்து சைதாப்பேட்டையில இருக்காங்க, ஜாபர் கான்பேட்.
இது சம்பந்தமா இப்ப கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுத்துருக்கீங்க, என்ன சொன்னாங்க?
கமிஷன் ஆபீஸ்ல என்ன சொன்னாங்கன்னாக்கா நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். இவர் சுருக்கமாக நட்சத்திர சொல்லிடுற டைம் வேஸ்ட் பண்ணாத உங்களுக்கு சொல்றேன். அவரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஒரு காதல், பின்னால் ஒரு ஏமாற்றம், அப்புறம் சீட்டிங், அப்புறம் Criminal breach of trust. இந்த வழக்கை கேட்கும் போது விசித்திரமா இருந்தது. அந்த பெண்ணை வர சொல்லி, என்னுடைய அலுவலகத்திற்கு வர சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறேன். இல்லம்மா, இந்த மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ மறுக்கிறீங்க. நான் மறுக்கிறேன் சார், இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். எங்க அம்மா வந்து எல்லாம் நான் எது சொன்னாலும் எதிர்த்து பேசுவாங்க, அதால வந்து என்னால் இப்போ எனக்கு ஒரு டைம் தேவை. அப்புறம் எப்படி கொடைக்கானல் வரைக்கும் போய் இவங்க அம்மா கிட்ட வந்து உங்களுக்கு மருமகளாக தான் நான் வருவேன், இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நல்ல நாள் பார்த்து நீங்க வந்து வீட்டில் கேளுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க சார். அதுக்கப்புறம் எல்லாம் நிலைமெல்லாம் மாறி போச்சு சார். என்ன நிலைமை மாறிச்சு? ஒரே அழ, எது கேட்டாலும் அழ. ஆஃபீஸில் நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, வெளியில காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அழுதுகிட்டு இருந்தாங்க, உள்ள அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் வச்சுட்டு அதெல்லாம் பார்க்க முடியாது. கவுன்சிலிங் பண்ண ட்ரை பண்ணோம். அந்த பொண்ணு அழுதே டைம் செலவு பண்ணிட்டு போயிடுச்சு. இவருடைய கணக்குல என்னுடைய என்ன கன்டென்ஷன் என்ன, ஒரு ஆண் ஒரு பெண்ணை ஏமாத்தினான் போது அவனுக்கு போக்சோ சட்டம் வருது, பெண்கள் பாதுகாப்பு உரிமை சட்டங்கள் வருது, ஃபோர் நைன்டி எயிட் ஏ வருது, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு வருது, எல்லாமே வருது. எவ்வளோ அவங்களுக்கு உண்டான எவ்வளோ பாதுகாப்பு சட்டங்கள் இருக்கு. இதே நிகழ்ச்சி, இதே நிகழ்வு, இதே ஏமாற்றங்கள் ஒரு ஆணுக்கு ஏற்பட்டா இதுக்கு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும். இதுக்கு முன்ன உதாரணமா சுப்ரீம் கோர்ட் கிளியரா சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வழக்குகள்ல ஆதாரங்கள் இருப்பின் அந்த பெண்ணுக்கு எதிராக எஃப்ஐஆர் போடுறதுக்கு தயங்கக்கூடாத காவல் நிலையம். சுப்ரீம் கோர்ட் கரெக்டா கிளியரா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதால பெண்களுக்கு ஒரு சட்டமாகவோ ஆண்களுக்கு ஒரு சட்டமாகவோ இருக்கிறதுல நியாயங்கள் கிடையாது. அது பேர் கான்ஸ்டியூஷன் கிடையாது. சட்டங்கள் வந்து சரிசமமா பார்க்கலன்னு அர்த்தம். அதனால இது மாதிரி நடவடிக்கைகள் பெண்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். வீட்டுக்கு போயிருக்கா, அவர் சொல்ல மறந்துருப்பான், ஒரு நாய்க்குட்டி அல்சேஷன் நாய்க்குட்டி கொடுத்துருக்கான். அந்த பெண்ணு லைக் பண்ணாங்க. அந்த நாய்க்குட்டியை அதை கொடுத்துருடா, அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீயார் காக்கிறது, நீயா போறது இல்லை. அது நாலு மாசமா இருக்கும்போது கொடுத்தா அதுக்கு இப்போ எட்டு மாசம் என்னமோ ஆயிருக்கு, அஞ்சு மாசம் என்னமோ ஆயிருக்கு.
அஞ்சு மாசம்.
அப்போ சென்டிமெண்டான ஒரு டாகை ப்ரெசென்ட் பண்ண கிஃப்டா வாங்கின உனக்கு அந்த நாயை பிரிய மனசுல இல்லைன்னா நாலு வருஷம் இவன் நாயா உன்னை அலைய பின்னால் அலைய விட்டு காசு பணம் என்ன ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. அந்த பெண்ணுக்கு என்ன வேலை செய்யற? ஒன்றும் கிடையாது. உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு? கிடையாது. அப்பா பாதுகாக்கிற பணம் கிணம் அனுப்புறாரா? அதுவும் கிடையாது. வேற எதனா வருமானம் இருக்கா? எதுவும் கிடையாது. இவன் ஒரு மாதிரி இது ஒரு ஆள் மாதிரி வச்சுக்கிட்டு பின்னடியிலே ஆட்களை வச்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிக்கணும், லாவிஷா இருக்கணும் அப்படின்றது எண்ணங்கள் மட்டும் இல்லையா? அதுக்கு காதலை நீங்க பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே.
இப்ப பணத்தை விடுங்க, வேறு பணம் கேட்கிறாரு, போறாரு, வர்றாருன்னா அடுத்த கட்டங்கள். ஒரு மனிதன் சென்டிமெண்டா ஒரு காதல்ன்ற ஒரு கருவியை பயன்படுத்தி பெண்கள் இதை யூஸ் பண்றது இப்ப சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலன்னா அப்பெல்லாம் பெண்கள் என்ன கஷ்டப்பட்டாங்களோ அதெல்லாம் இப்ப ஆண்கள் கஷ்டப்படக்கூடிய நிலைமைகள் இன்னைக்கு இன்னைக்கு நிலவரம் அதான். இன்னைக்கு நிறைய ஆண்கள் வெளியே சொல்றது இல்லை, பயன்படுத்திக்கிறது, பண விஷயத்துல நிறைய யூஸ் பண்ணிக்கிறது, லேவிஷா நான் வந்து இங்க பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்றது, அங்கே வீட்டுக்கு போனால் ஒன்றும் இல்லை. சரி, இது ஒரு பாடமா அமையணும், சமுதாயத்துல ஒரு லெசன், ஏ மெசேஜ் போகணுன்றதுக்காக தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தது. கமிஷனர் கேட்டாங்க, டிசி கேட்டாங்க, ஏசி கேட்டாங்க. இது வந்து பொதுவாக வந்து எடுக்க மாட்டோம், இதில் நிறைய ஜெனுனிட்டி ரெக்கார்டுக்கெல்லாம் நிறைய எவிடன்ஸ் இருக்கு. ஸோ அது விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கிரைமில் நாங்கள் கொடுக்குறோம், விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் என்கொயரி பண்ணுவாங்க, நீங்கள் போங்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் இன்டர்வியூ கொடுக்குறது சரியாக வராது, அது நல்லாவும் இருக்காது. எஃப்ஐஆர் போட்டு சட்டம் வந்தது உள்ளே வந்ததுக்கப்புறம் நாங்கள் இன்டர்வியூ உங்களுக்கு நாங்கள் சொல்கிறது நல்லா இருக்காது. அதுக்கு முன்னாடி இவன் குறைகளை சொல்லணும், ஒரு மெசேஜாக போகணும், ஊடகங்களில் போகணும் நினைச்சதால் தான் இன்னைக்கு இந்த interview is attending this interview for the purpose of social reformation, social justice. That's all.
நீங்க வா.